முன்னாள் அதிமுக எம்எல்ஏ சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் 3 பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2005ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனத்தை வீட்டுக்குள் புகுந்து கொன்றுவிட்டு 62 பவுன் தங்க நகைகளை பவாரியா கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றனர். குற்றவாளிகளை சுட்டுப்பிடிக்க அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்ட நிலையில் 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பிடிபட்ட 9 பேரில் 3 பெண்கள் ஜாமீனில் வெளிவந்து தலைமறைவாக்கினர். 2 பேர் சிறையிலேயே உயிரிழந்த நிலையில் எஞ்சிய 4 பேரில் மூவர் குற்றவாளி என்று சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. தீரன் அதிகாரம் 1 என்கிற தமிழ் திரைப்பட காட்சிகள் போல நடந்த இந்த சம்பவத்தில் 20 ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. தண்டனை விவரம் வரும் 24ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
எவ்வளவு சவாலா இருந்துச்சு இப்போ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு?
அது ஃபுல் தமிழ்நாடு போலீஸ்க்கே ஒரு சவாலாக இருந்தது. அந்த டைமில் சம்பவம் நடக்கும்போது ஒரு பெரிய பேனிக் இருந்தது எல்லா இடத்துலையும், உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, மொத்தம் 24 கேசஸ் இதே மாதிரி 24 கேசஸ் அப்படியே வரிசையாக அப்படியே ஹைவேஸில் சம்பவம் நடக்கிறது, மர்டர் நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, இதெல்லாம் நடக்கிறது. அது 10 வருஷம் அப்படியே நடந்துருந்தது. யார் பண்ணுறாங்க யாருக்கு தெரியல. அதுக்கு பிறகு தான் கடைசியில் 9 ஜனவரி 2005 20 வருஷம் முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது, எம்எல்ஏ மர்டர் நடக்கும்போது தான் ஒரு ஸ்பெஷல் டீம், என் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அந்த நாங்கள் டீமை வச்சுட்டு நாங்கள் போயிட்டு நார்த் இந்தியாவில் போயிட்டு கேஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த குற்றவாளிகள் நம்ம செக்யூர் பண்ணிட்டு வந்தோம். மொத்தம் நாங்கள் 15 குற்றவாளிகள் செக்யூர் பண்ணோம். 13 அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். 2 பேருக்கு என்கவுண்டர் பண்ணோம். மேரட்டு பக்கத்தில், உத்தரப்பிரதேசில் மேரட்டில் 2 பேருக்கு என்கவுண்டர். முக்கியமான அவங்க குற்றவாளி நம்பர் 3 and 4 ரொம்ப பூரா அண்ட் ஜீத்தன் ரொம்ப முக்கியமான. A1 Oma Bawaria, A2 Jagdish, A3 Jitendra Bhura. 3 and 4க்கு encounter ஆயிடுச்சு. A1 and 2, A1 இறந்துட்டார் ஜெயிலில் இருக்கும்போது. இப்போ இந்த 24 கேஸஸில் ஃபஸ்ட்டு 3 கேஸில் நாங்கள் கன்விக்ஷன் வாங்கிட்டோம். அந்த கன்விக்ஷனில் 2 பேருக்கு தூக்கு தண்டனை கிடச்சிது. தூக்கு தண்டனை, அந்த தூக்கு தண்டனை ஹைகோர்ட்டில் கம்யூட் ஆகிட்டு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடச்சிது. அந்த லைஃப் இம்ப்ரிசன் கிடச்சது 3 குற்றவாளி. ஒரு ஆள் ஓமா இறந்துட்டார் ஜெயிலில். அப்போ இந்த 3 பேர் இன்றைக்கி அந்த கன்விக்ஷன் ஆகிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be, they are found guilty. So we are very grateful that judiciary has taken all the evidences very clearly. And Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ் that நாங்கள் ரிட்டையர் ஆனால் 5 வருஷம் 6 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸை அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
உங்கள் லைஃப் டைமில் இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும்?
அது one of the, I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டு தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான் அந்த குற்றவாளிகள். ஆனால் அது கூட 20 வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி ஆகும் கேஸுன்னு சொல்லணும். அதனால தான் எல்லோரும் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நல்ல வேளை எனக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேறு மாநிலத்தில்
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதில் 1 hour ஆயிரும், உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ இங்கே இருந்த ஃபஸ்ட்டு க்ளூ அங்கே சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
இல்லை, அந்த க்ளூ எப்படி கிடைச்சது?
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்லேருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா தான் எந்த ஊர் எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லோரும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த அங்கே க்ளூ கிடச்சது. ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆயிடுச்சு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகும்போது கன்ஃபார்ம் ஆயிரும், அது ஒரு கன்ஃபர்மேஷன். அதான் ஃபிங்கர் பிரிண்ட் போய் சொல்லாது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் டலி ஆகி போச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் எங்களுக்கு. இப்போது அது 1 by 1 நாங்கள் செக்யூர் பண்ணோம். அது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அந்த time. My salutes to all my police people கூட இருந்தாங்க.
அப்போ சிஎம்மோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
எவ்வளோ டீம் வந்தாங்க சார்?
எல்லோரும் சப்போர்ட் இருந்தது. சப்போர்ட் இல்லை, எல்லோரும் சப்போர்ட் கொடுத்ததுனால தான் எங்களுக்கு சப்போர்ட் இருந்தது.
சிஎம் வந்து முக்கியம்.
நல்லா எல்லோரும் சப்போர்ட்டு அது இருக்கிறதுனால தான் நாங்கள் இங்கே கொண்டு போயிட்டு அவ்வளோ செக்யூர் பண்ணிக்கொண்டோம். மற்ற ஸ்டேட்ஸ்க்கு, அதர் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. அதர் ஸ்டேட்ஸோட போலீஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லோரும் சப்போர்ட் பண்ணாங்க.
இந்த சுதர்சன் எம்எல்ஏ கொல்லப்பட்ட வழக்கில் வந்து என்ன சொன்னா, சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு, அதாவது அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டுகளுக்காக 20 ஆண்டுகளுக்கு மேலே நான் ஆஜராகிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இறுதி கட்டத்தை எட்டி இதில் வந்து என்னாச்சுன்னா, ஏற்கனவே வந்து என்னாச்சுன்னா இந்த போலீஸ் வந்து 2 பேரை என்கவுண்டர் டெத்தில் சாகடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து ஜெயிலில் இருந்தக்கூடிய ஓமா என்ற ஓம் பிரகாஷ் அவர் வந்து ஜெயிலே வந்து சாகடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் 3 டெத் ஆயிருக்குது அக்கா டிஃபென்ஸ் சைடில். ஆனால் இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கின் இறுதி கட்டத்தை இன்றைக்கி நெருங்கியிருக்கு. இந்த வழக்கில் வந்து என்னாச்சுன்னு சொன்னால், அதாவது 3 பேருங்க, Jagadish, Rakesh Guddu and then அசோக் லக்ஷ்மன், இந்த 3 பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. தண்டனையை பற்றி திங்கட்கிழமை 24ஆம் தேதி நான் தண்டனையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து இதில் ஜெயில்தார் சிங்னு இருக்கார், அவரை பற்றி நீதிபதி ஒன்றும் சொல்லலை, 24ஆம் தேதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதோடைய நிலைமை. அதாவது வந்து என்னாச்சுன்னா இவங்க மேலே வந்து 396, 397, உடனிருந்து 109 இந்த 3 செக்ஷன்களை குற்றவாளிகள் என்ன தீர்மானம் பண்ணியிருக்கிறேன், தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து 20 வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை வாங்கணும்னு கேட்டிருக்காங்க. தண்டனை பற்றி வந்து என்ன சொன்னால் திங்கட்கிழமை 24ஆம் தேதி சொல்கிறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
ஜெயலலிதா சிங் ஒரு 6 வருஷமா இருந்திருக்காரு.
நாங்களும் வந்து குறைஞ்ச தண்டனை கொடுக்கணும். ஏன்னா அவங்க இதில் வந்து இந்த ஃபேமிலியில் வந்து 3 பேர் செத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வந்து இவங்க 20 வருஷத்துக்கு மேலே 2005லேருந்து இன்னும் 20 வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கிறாங்க. அதை கணக்கில் எடுத்து குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். நீதிபதி 24ஆம் தேதி தண்டனை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த வழக்கு விசாரணையின் போது உங்க தரப்பு, அந்த 3 பேர் தரப்புல என்னென்ன வாதங்கள் எல்லாம் வச்சு?
இல்லை, இந்த வழக்கை பொறுத்தவரையில் இதுக்கு நேரடி சாட்சியே கிடையாது. அதாவது முதல் எஃப்ஐஆர் பிரகாரம் அன்னோன் பர்சன்ஸ், அதாவது சம்மந்தப்படாதவங்க, அதை அதாவது அடையாளம் தெரியாத ஆட்களால் வீட்டுக்குள்ளேயே போய் வந்து கீழ்த்தளத்த வீடு 2 வீடு, கீழ் வீடு ஒன்று இருக்குது, மாடி மேலே இருக்குது. கீழே வந்து எம்எல்ஏ சுதர்சனும் அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்கள துப்பாக்கியாக சுடப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு மேலே வந்து அவருடைய பையன் விஜயகுமார் அண்ட் அசோக்னு 2 பேர் இருக்காங்க. 2 ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில் வந்து அடித்து அந்த வீட்டில் உள்ள நகையை எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறது அது குற்றச்சாட்டு. கீழே வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா வந்து எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருன்றது. எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டாருங்கிறதுக்கான எந்த குற்றச்சாட்டுக்கும் நீதிமன்றத்தில் எந்த விதமான சார்ஜஸ் இல்லை. அவர் 302 வழக்கு எம்எல்ஏ கொலை பண்ணதான் இவங்க மேலே குற்றச்சாட்டு இல்லை. இவங்க வந்து அந்த மேல் மாடியில் போயிட்டு அந்த வீட்டுகளை திருட அந்த கொள்ளையடிச்சதாக தான் குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இந்த வழக்கு வந்து புனையப்பட்டிருக்குது. அதனால் வந்து என்னாச்சுன்னு சொன்னோன்னா அதனால் குறைஞ்சபட்ச தண்டனை வழங்கணும்னு கேட்டுக்கிறோம்.